வீரமலைங்காட்டிலையே விளையாடு அண்ணர்களே அண்ணர்களே வீரமலைங்காட்டிலையே.
வீரமலை அக்காரோ வெட்டே விளையாட வரும் அண்ணாகி இந்த முகம் வீரமலை அக்காரோ வெட்டே.
ஏப்பா
பொன்னாமலை சாமிக்கு பூரா மேட்டுக்காடா போச்சுங்க.
சரி அப்பா.
சரி.
அப்புறம் சாமி சின்ன வீடுக்கு பூரா பள்ளக்காடுங்க.
பள்ளக்காடு.
சரி சரி சரி.
ஆமாங்க ஆமாங்க சாமி.
ஆ
இப்படி இருக்கையில பேயாத மழைகள் பேஞ்சு பெருத்த வெள்ளம் ஓடம் காட்டுங்க சாமி.
அடடா.
சரி.
சாமி பூரா வெள்ளம் வந்து மகளி வந்துங்க
ஆ
சரி.
ஆஹா.
அடியோட பூரா தூக்கிட்டு போயிங்க சாமி.
ஓஹோ.
ஆமாங்க, எல்லாம் பூரா சின்னவை காடு கரைக்கு போயிடுச்சு.
ஆ சரி.
அப்படியாப்பா?
ஆமாங்க, பொன்னாமலை சாமிக்கு ஒண்ணும் இல்லைங்க சாமி.
சரி சரி. அடடா,
ஒண்ணும் இல்லை.
ஒரு கொத்து கோடாளி
பாவம் பாவம்.
சரி சரி.
கலப்பை மவட்டிங்க நோக்கோ ஒண்ணுமே இல்லைங்க சாமி.
ஆ ஆ ஆ
சுழுப்பமா சொல்ல போனாங்க சாமி.
ஆமா
மாட்டை துணி ஓட்டுறோம் தார்முள்ளு வண்டி ஓட்டுவாங்கல்ல,
ஆமா ஆமா ஆமா.
ஆமா.
அந்த தார்முழுக்க கூட இரும்புக்கு வழி இல்லைங்க சாமி.
ஓஹோ.
அப்படியா?
அதனால ஐயா
சரி.
அப்பா சாமுகா என்னன்னு?
எங்க சமாதான சொன்னாங்க, தம்பி சண்டைக்கார கோபக்காரன், அவனை போய் கேட்டா எடுப்பான் பட்டாவ தொடுப்பான் போர்க்களம்.
ஆமா. சரி. உண்மைதான்.
சரி.
அதனால தம்பி கிட்ட போறத விட பக்கத்து நாடு மேனாடு,
அடடா.
ஆமா.
ஆமா.
மேனாட்டிலே மேனாட்டு ராஜாக்கள் ஆயிரம் பேர் உடன்பிறந்த வீரரங்கா பத்தனைன்னு சொன்னா அவைய நல்லவர்கள், தானத்திலே சிறந்தவர்கள், வல்லவர்கள் என்ன சொல்லி எங்க சமாக உங்களை நம்ப தங்க புகழ்றாங்க.
சரி. ஆமாம். சரி. உண்மைதான். சரி. ஆம். இருக்கட்டும் அப்பா.
நாளைக்கு சாமி ஏதோ கொஞ்சம் கசமாக பொன்னாமல சாமிக்கு கொஞ்சம் இரும்பு கறி உமியானதை கொடுத்து உதவுனீங்கன்னா
அப்பா
ஆஹா.
இரும்பா?
சாமி புண்ணியமா போயிரு.
அப்பா ஏனப்பா சாம்புகா, எங்க நாட்டுல எங்கப்பா இரும்பு இருக்குது?
ஓ
நாங்களும் வேலை செய்யறதுக்கு வட்டி செய்யறதுக்கு தான் அளவா தான் இருக்கு.
ஏப்பா?
இரும்பு கறி உமியானது பாருங்க சாமி.
சரி.
ஆமா.
கரகாளியம்மன் கோவில் பண்டகசாலைக்கு முன்னால ஏழு வண்டி பாறை இரும்பு கறி உமியானது
ஆமா.
ஆ இறக்கம் அப்படியே இருக்கு.
வண்டி விட்டு இறக்காம இருக்குது. அப்படி இருக்க காட்டுங்க சாமி.
அப்பா.
ஆமா.
இந்த பட்டா விட்டு போட்டு வட்டையெல்லாம் கரையா தின்னுகிட்டு இருக்குது.
ஆ
அந்த இரும்பு கறி உமியை கொடுத்தீங்கன்னா
ஆ
அப்பா அப்பா சாம்புகா,
ஒரு புண்ணியமா போயிரு சாமி. சும்மா இல்ல, குறியாப்பு குறியாப்பு கொடுங்க,
ஏப்பா சாமுகா?
எது வேணாலும் எது வேணாலும் கொடுக்கலாம் அப்பா.
புளியாப்பு குறியாப்பு கொடுங்க சாமி. நான் புளியாப்பு போட்டுருவேன்.
அது என்னோட கையால் இருந்ததுன்னா கொடுத்துருவேன்.
அப்புறம்
எங்க ஆயிரம் பேர் அண்ணமார கேட்கணும். ஏன்னா கருங்காலி அம்மன் கோயில் கட்டுறதுக்கு கொண்டு வந்து போட்டிருக்கு.
அதெல்லாம் கோயில் கட்டக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. அவ ஒண்ணு கொண்டு எசிலி போட்டுட்டு இன்னைக்கு செய்யலாம் நாளை கட்டலாம்னு இருக்கிறாங்க.
யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஏப்பா நான் பொட்ட பிள்ளை, நான் என்ன பண்ண முடியும்?
சாமி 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 எஜமானே சாமி
ஏனப்பா?
ஓ
இப்படி சொல்றீங்களே சாமி, புளியாப்பு கொடுத்துதவங்க சாமி,
ஆமா. அப்பா
ஆஹா.
நான் புளியாப்பு போட்டுருவேன். அப்புறம்
நீ போய் வேணா ஆயிரம் பேர்த்தையும் கேட்டுட்டு வா.
ஏய் என்ன புரியா?
அவங்க கொடுத்தா நீ எடுத்துட்டு போ.
ஏன் ஐயோ சாமி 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 ஏன் சாமி வேகிற வீட்டுக்கு வெற்ற இடத்துக்கு ஆகிற காரியமா நான் எங்க போய் தேடுவேன் ஆயிரம் பேர்த்த?
ஏனப்பா? ஏப்பா?
சரி.
ஏனப்பா?
ஏன் சாமி
அப்பா
ஓ
சாமி இவ ஆறுங்கோ சாமி, இவ ஆறுங்கோ ரெண்டு பேரும் செவிலியா.
தேடிமான் பெண்கள் தான். ஆமா, அவள்னு துணைக்கு இருக்கிறவதான்.
இல்ல அவனை எத்தச்சோடு திமிர ஒரு சாமத்தி இவாருங்கிற
ஆமா. எல்லாம் வேலைக்கு இருந்தா எல்லாம் கேட்டுத்தான் ஆகணும்.
அப்பளையா இந்த அப்பளையா சொன்னா பாத்தியா, நானும் பொம்பளை நீயும் பொம்பளை,
ஆமா,
ஆமா.
எனக்கானத்தேன அவிகளுக்கு முறுக்கு அப்படின்னு அதனால சொன்னேன்.
ஒரு சாமார்த்தி இவனுங்கிற
இவாரு பொம்பளை தானப்பா. ஏண்டி
ஒரு சாம்பக தோட்டி பையன் இவனு சொல்றான் பாரு.
நம்மளுக்கு கோபம் வந்துரு, ஆனா நிக்காது, வேண்டாம் விட்டு.
சாமி?
ஓ
அதனால எங்க சாமி எனக்கு தெற்கு வடக்கரிய திருவேரங்க ஆளறிய சாமி.
ஏனப்பா? சரி,
இந்த செவடி விட்டு
செவிடிமார் பெண்டுகளை விட்டு.
அட சேடி விட்டு
இந்த சேடிமார் பெண்ணுகளை விட்டுங்க சாமி.
சரியப்பா.
ஏதோ எனக்கு ஒரு பெரிய ஒரு புண்ணியம் பண்ணுங்க சாமி.
அப்படியா? சரி, இருந்தாலும் பரவாயில்ல, உன்னையும் பார்த்தாலும் பாவமா தான் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க, நீ தருமர்.
நான் வேணா போய் வர சொல்றேன் அண்ணன்மார்களை. ஆயிரம் பேர் வந்து சரின்னு சொன்னா நான் வேண்டான்னு சொல்ல கொடுத்துட்றேன்.
ஆமாங்க ஆமாங்க சாமி சாமி இவளையே வாட்சிடுங்க, ஓடி சீக்கிரம்.
ஓ
சரி சரி. கரப்பத்தூர் வேப்பத்தூர் வீரப்பூர் எல்லையிலே ஆயிரம் ரூபாய் வீரதங்கா பத்திரம் உடல் பிறந்த அண்ணமார்கள் இருக்கின்றார்கள்.
ஆமாம்,
ஏண்டி
ஓ
ஏனக்கா
வீரதங்கா பத்திரம்?
ஏண்டி சோத்துக்கு இருக்கிற வாப்பா சொன்னதெல்லாம் கேட்பாலாமா?
ஓ ஆமா
உண்மைதான்.
பாதி நான் போயிட்டேன் ஆகணும்.
ஆமா
அவனுக்கெல்லாம் ஒரு பாரு, ஒரு தோட்டி பை அவனுக்கெல்லாம் எவ்வளவு ஒரு ஏத்தம்.
ஆ ஆமா
நம்மள வந்து அவன் இவன் பேசுறேன்.
பேசுற.
தங்கா வந்து பாது கம்மி நிக்கிறாங்க வீரதங்கா பத்தினி.
ஆமா.
ஆமா ஆ
வாடி போலாம்.
சாமிய தன்னே நானே நன்னா நன்னே தானன்னா நன்னம் நானே நன்னா நானன்னா நன்னம் நானே நன்னா நன்னே நானன்னா நன்னம் நானே நன்னா.
நடை நடந்து எங்கே சீக்கிரமாகவே வாரே. நடை நடந்து அங்கே ஒய்யாரமாகவே வாரே.
எந்த சின்ன நடை நடந்தே வாரே சீக்கிரமா வாரே. இந்த கொஞ்ச நடை நடந்தே வாரே ஒய்யாரம்மா வாரே
வேப்பத்தூரு அங்கே வேகமாக
வாரே.
கருப்பத்தூரு தேடியல்லோ அந்த கட்டழகி அங்கே வாரே.
எங்க வேப்பத்தூரே என்ன தேடி எல்லோ சாமி வேகமாக எங்க வாரே. இந்த கருப்பத்தூரே சாமி தேடி எல்லோ இந்த கட்டழகி எங்க வாராங்கோ.
இப்படி சேடிமார் பெண்டுகள் வேப்பத்தூர் கருப்பத்தூர் என்ற ஊர்களுக்கெல்லாம் வீரப்பூர் வருகின்ற பொழுது எங்க மேனாட்டு ராஜாக்கள் ஆயிரம் பேர்கள்.
அடடே
ஆஹா
ஆனா ஆயிரம் பேர் ஊருக்கு ஊர் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
ஊருக்குள்ள விநாயகருடைய ஆலயத்துல கூடி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆஹா பேசுறாங்க.
பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுலையும் தானே இன்னும் சாணைக்கு சப்பானின்னு சொல்லக்கூடிய
ஆமா ஆ
அடடே
மூட்டி விடக்கூடிய மொண்டி வேடுவ ராஜா ஒருத்தர் இருக்கிறார்.
ஆ ராஜா
அங்கேயும்
இருக்கிறார் அங்கே.
ஆமா ஆ
எல்லாம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க விநாயகருடைய ஆலயத்துல.
ஆமா ஆ
இப்படி இருக்க சேடிமார் பெண்டுக வராங்க.
சரி
வாராங்க.
அக்கா, ஏமுனி அக்கா, நாம பாரு வெக்கு வெக்குன்னு வந்து காலெல்லாம் வலிக்குது.
ஏமணி ஓ ஆ ஆ
இல்ல ஆடி போய் போவனிக்கு
ஆஹா
ஆமா, ஆவணிக்கு.
ஆடி போய் ஆவணிக்கு நம்ம கருகாலி அம்மன் கோயிலை சாட்டி
ஆவணிக்கு
ஆமா,
சாட்டி
அம்மனை நோண்டிட்டா
வேண்டிக்கிட்டா
வேண்டிட்டா.
நாட்டில் நமக்கு மழை மாறி எல்லாம் பெய்கி
ஆமா
என்ன பேய்,
என்ன சொல்லி பேசிக்கிட்டு இருக்க. ஏண்டா அண்ணன் தம்பிய ஆயிரம் பேர் நாம் இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
இருந்தாலுமே ஏண்டா நீங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கிறீங்க, எனக்கு ஏண்டா இந்த கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறீங்களா?
ஆ ஓ ஆமா.
அதனாலதான் நான்
உனக்கு கண்ணா பொண்ணு கிடைக்கணும்னு சொன்னா உனையாட்டம் ஒரு மொண்டி புள்ள வேணும்.
ஏய் வரவா அண்ணனோ, அடா நீங்க ஆளை பாத்துட போடுறாதே, அண்ணனுக்கு இந்த காலை தேடா கொஞ்சம் கோணே.
ஆ ஆஹா
நேரம் இருந்தா செய்வார்.
ஏய் அப்புறமெல்லாம் எந்த குறையும் இல்லை பாத்துக்கோ.
சொல்றத கேளு. ஏன்னா காலு கோணைன்னு எப்படி தெரியும்?
ஏ
மத்த வேலம் கோணைன்னு இங்க யாரு கண்டா
உனக்கு எவ்வளவு தெரியாதல்ல?
பல்லு போகலாம் போய் கிடக்குது.
சொல்ல முடியாது. ஆமா.
ஏய் இரு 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 இரு
ஓ ஏ ஏ ஏ
ஏண்டா இதுதான் பாத்துக்கோ.
ஆமா.
என்ன இருந்தாலுமே ஒட்டி பிறந்த பிறந்த அப்படிங்கிறது உனக்கெல்லாம் ஒரு வேக்கியான விகாம் இருக்குதாடா?
ஓஹோ
நம்ம தங்கச்சி வாரு வேற தங்காவத்தனி, ஐயோ அங்க வாரு பட்ட கிளியாக சிவ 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 சிவனு பொண்ணு அண்ணனுக்கு பார்த்து ஆட்டி விட்டுருக்காரோ.
ஆ ஆமா.
சாமி,
எங்க போய் சாமி அப்படி வா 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 வா, அருமையா இருக்கு.
ஏன் சாமி நல்லா இருக்கிறீங்களா?
நானு
ஏன் சாமி உங்களை பார்க்கணும் தான் நான் வந்தேன் சாமி.
பொண்ணு கொஞ்சம் வளர்த்தியா இருக்குது, நம்மளுக்கு கொஞ்சம் கால் கோணையா இருக்குது.
ஏன் சாமி அது கொஞ்சம் இந்த கால கம்மியா இருக்கிறதுனால அப்படி இருக்குமா?
அப்படி இருக்குமா?
ஏன் சாமி
அவன் ஏமணி அடா அடா அடா, உனக்கு எப்படி தெரியும் எனக்கு இந்த கலர் தான் பிடிக்கும் அப்படி இருக்கிறவோ?
நல்லா இருக்கிறீங்களா சாமி? ஏன் சாமி அதனாலதான் பார்த்து பார்த்து கட்டிட்டு வந்தேன் இன்னைக்கு.
அது கேட்டேன்.
ஏன் சாமி நல்லா இருக்கிறீங்களா?
ஐயோ அது அப்படியே தொலைக்கிறீங்க அப்படி இருக்கிறேன்.
ஏன் சாமி உங்களை பார்க்கணும்னா நான் அவ்வளவு பிரியமா வந்த மாட்டேன். ஏன்னு கேட்டா நீங்க கோட்டைக்கு வருவீங்களா, அப்படி போவீங்க அருமையா.
ஆமா. ஐயோ உனக்கண்ணியே
நீங்க நட நீங்க நடந்தீங்கன்னு வச்சுங்க அவ்வளவு அளவா இருக்கு.
நடையே அப்படின்னா நினைச்சுவாரு.
ஏ கட்டி இருந்தா அப்படி இருந்திருக்கு.
ஏண்டி உனக்கண்ணி என்னை பாத்தியாக்கு?
ஏன் சாமி உங்களை பாக்குறதா வேலையே.
பாரு பாரு.
ஏன் சாமி நல்லா இருக்கிறீங்களா?
எத்தனை நாளைக்கு நான் இப்படி தூர தூரமே வாழ்ந்துகிட்டு இருக்கிறது?
ஏன் சாமி உங்களுக்கு நான் ஒண்ணு வாங்கிட்டு வரலான்னு இருந்தேன்.
அது நான் நினைச்சேன். என்ன
எத்தனை நாளைக்கு இப்படியே நடப்பீங்க?
அப்புறம் நிலத்தை வாங்கிட்டு வரேன்.
நேர் பண்ணிக்கலாமுங்க, காலுக்கு ஃபிட் பண்ணிக்கலாம்.
அடா அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். ஏமனி டேய் ஓ போடா வீட்டுக்கு போடா.
ஏன் சாமி? ஏன் சாமி?
என்ன வேடிக்கை
ஏன் சாமி? அது யாருங்க?
அண்ணா அண்ணா
இல்ல என்ன அண்ணன் தேவை, அண்ணன் தேவை போறாம அவனுக்கு.
அண்ணனுங்களா? அதே எப்படி பாக்குறாங்க நம்மளைய?
நான் ஏதோ இப்பதான் ஒரு பொண்ணை பார்த்துருக்கிறேன், கல்யாணம் பண்ணலாம் இருக்கிறேன்.
ரொம்ப ஆ ஏன் ஏண்டா என்னடா உனக்கு புள்ளை கண்டா அவ்வளவு ஒரு இலக்காரமா தெரியுது உனக்கு?
போறாம உள்ளையா?
போய் மேலேயே ஏறுற ஒரு சாமர்த்தியம் அடக்கொடுக்கம் இல்லாத படிக்கு.
அடா நீ வீட்டுக்கு போய் அடிச்சு போடு உனி இங்க இருந்தீங்கன்னா
ஆ இல்ல ஒரு சாமர்த்தியம் நான் அப்படியே அப்படி நின்னு பார்த்துட்டே இருக்கிறேன்.
அரை நாளை ஆகாது.
அத இவ்வளவு காலம் வந்துரு, அவளும் வந்து உன்ற மேல ஏறுறவாரு
அவ்வை பண்ற வேலைக்கு சாமி
உனக்கே என்ன வராம?
ஒரு சாம
அட உனக்கே போறாம.
இல்ல வந்தா யாரு என்னமான்னு கேட்டாங்க.
அட எனக்கு தெரிஞ்சு போச்சு.
எப்படி?
ஒண்ணுதான்.
தாட்டி விட்டுருக்கிறா வீரதங்காபதி எனக்கு பொண்ணு பார்த்து.
ஓஹோ
ஏ ஏடா உனக்கெல்லாம் ஒண்ணும் வேலை பார்த்துக்கு வேக்கான வைக்கலாம்.
சரி, எதுக்கு நான் போய் வீரதங்கா பத்தினு போய் கேட்டே வந்துடுறேன்.
எங்க போய்?
இல்ல
அடா நீ போய் கேட்டு வா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அதுக்குள்ளையா
ஆமா.
சரி சரின்னு சொன்ன மூச்சுக்கோ போ, மூச்சுக்கு போ.
ஏன்
சாமி?
இல்ல ஓ இல்ல அந்த புள்ள சரின்னா அது சரின்னு இல்ல உனக்கு ஏன்னா அவளும்
ஏய் என்னடா நடத்த நீ? ஏன் மாட்டேங்க? ஏன் நீ கட்டிக்கிறியா?
சாமி
இங்க வாரு, நான் பிரியுண்டா.
சாமி அதெல்லாம் போகட்டுங்க.
ஓய்
நம்ம வீரதங்கா பத்தி இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து சாமி உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க.
அடா அது அட இங்க பாரு, நான் சொல்றத கேளு.
நீங்க வந்து இப்ப வந்து சாமி இங்க நடந்தத அப்படியே போய் நான் சொல்றேன்,
ஏண்டி இங்க துடி துடிச்சா பண்ணிக்கிறா வார ஒரு
உனக்கு என்றா வாடி போடி நம்மளுடைய கட்டிக்கு போற உனக்கு உனக்கு குழந்தையா? அப்படியா?
மரியாதையா சொல்றேன் சாமி.
ஒழுக்கமா வாங்க குழந்தையா வாங்க குழந்தைய வச்சு பழகு. நாயம் பாரு நாயா போலாம் தலை
சரி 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 இவன் மூச்சுக்கோ போ.
அப்படி தொடுக்க பண்றான்
ம் ஆமா
மனசு இப்பதான் வந்திருக்குது.
இவனுக்கு ஐடியா மாட்டேன் முடிச்சுக்கலாம்.
இல்ல
எங்க அண்ணன் புறா முடிச்ச பாத்துக்குவேன், விட்டா அவனே கட்டிக்குவேன்.
ஏன் சாமி? பரவாயில்லைங்க சாமி. சாமி நான் வந்த சோழி பாத்தீங்கன்னா சாமி அதுக்கு பிரச்சனை இல்லைங்க சாமி.
போய் அதுவே ஆடி போய் அவனை கட்டிக்கலாம் மாடு.
நம்ம தேடி மாதிரி பெண்ணு தானே, அரண்மனையில் இருக்கிறவன் நானு,
ஆமா. இரு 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 இரு, என்ன சொன்ன?
அரண்மனையில வேலை செய்யணுங்க சாமி.
என்ன சொன்ன?
அரண்மனையிலையும் சாமி, நம்ம தங்காய் அரண்மனையிலையும் சாமி.
ஏனுங்க உங்க
பத்தினி
ஏண்டி பாடி பாடி போவர்க்கு பாழ வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பாழ வந்தாலும் பழைய பக்கீரந்தோகர் போவர்க்கு சுபமங்காலம்.
சுபமங்களோ ஜெயமங்களோ ஜெயமங்களோ சுபமங்களோ. சாமி என்று மனுஷனை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.